வணக்கம் யூடியூப் நேயர்களே. பைலட் பிரேம்நாத் வெங்கட் ராதாகிருஷ்ணன் என்ற ராது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இவர்கள் இருவரும் அனைத்து நாடகக் குழுவினருக்கும் நிறைய நாடகங்கள் எழுதி கொடுத்து பெயர் பெற்றவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மெழுகு பொம்மைகள் எனும் விமானியை பற்றிய ஒரு நாடகத்தை எழுதினார். இதில் பைலட் வேடத்தில் ஏஆர்எஸ் என்று சுருக்கமாக அழைக்கப்படும் ஏ ஆர் சீனிவாசன் நடித்தார். இவர் ஒய்ஜிபியின் யுஏஏ அமைச்சோர் நாடக மன்றத்தில் உருவானவர். இந்த நாடகத்தை பார்த்த ஏ சி திருலோகச்சந்தர் இதன் கதை உரிமையை வெங்கட்டிடம் இருந்து வாங்கி திரைப்படத்துக்கு தகுந்தபடி தேவையான மாற்றங்களை செய்து வசனம் எழுத ஆரூர் தாஸை கலந்து பேசினார். சென்னை கார்பரேஷனில் சிவில் என்ஜினியராக இருந்த மீரான் சாஹிபின் புதல்வர் சலீம், அவருடைய நண்பர் டி எம் மேனன், இவர் திருவனந்தபுரம் சட்டக்கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர். டி எம் மேனனின் நண்பர் சந்திரசேனா சிங்களரான இவர் இலங்கையில் பனியன் தொழிற்சாலை அதிபர் ஆவார். இவர்கள் கூட்டாக சினி இந்தியா புரொடக்ஷன் என்கிற பட நிறுவனத்தை துவக்கி பைலட் பிரேம்நாத் என்று பெயரிடப்பட்டு படம் தயாரிக்க முற்பட்டார்கள். சிவாஜியிடம் சென்று கதை சொல்லப்பட்டு அவரும் நடிக்க ஒப்புக்கொண்டார். அந்த காலகட்டத்தில் இலங்கை சினிமாவில் காமினி பொன்சேகா என்ற நம்பர் ஒன் ஹீரோ நடிகர் சிலோன் சிவாஜி கணேசன் என்றும், நம்பர் ஒன் ஹீரோயின் நடிகை மாலினி பொன்சேகா சிலோன் சரோஜா தேவி என்றும் புகழப்பட்டு வந்தார்கள். பைலட் பிரேம்நாத் படத்தின் கதாநாயகியாக மாலினி பொன்சேகாவை நடிக்க வைத்து அதன் மூலமாக இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்புக்கு வலு சேர்க்கப்பட்டது. நடிகர் நடிகைகள் ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் இருந்து பதினைந்து தேதி அல்லது பதினைந்தில் இருந்து முப்பது தேதிக்குள் இலங்கையில் படப்பிடிப்பு என்று முடிவு செய்யப்பட்டது. சென்னை சம்பந்தப்பட்ட படப்பிடிப்பு நடிகர் நடிகைகள் தொழில்நுட்ப கலைஞர்கள் செலவுகளை இங்கே இருந்த டி எம் மேனனும் சலீமும் செய்து கொள்வது என்றும், இலங்கை பண்டாரநாயக விமான நிலையத்தில் இறங்குவதில் இருந்து ஓட்டலில் தங்க வைப்பது, உணவு ஏற்பாடுகள், போக்குவரத்து மற்றும் படப்பிடிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து செலவுகளையும் அங்கே இருந்த கூட்டு தயாரிப்பாளரான சந்திரசேனா கவனித்துக் கொள்ள வேண்டியது என்று ஒழுங்குமுறை ஒப்பந்தம் செய்யப்பட்டது. கொழும்பு நகர் வெள்ளவத்தை பகுதியில் இந்து மகா சமுத்திர கரையோரம் யாழ்ப்பாண தமிழரான அரியரத்தினம் என்பவர் ஐந்து அடுக்கு மாடி கட்டிடத்தில் பிரைட்டன் என்னும் பெயரில் உணவு மற்றும் தங்கும் விடுதி நடத்தி வந்தார். இந்த பிரைட்டன் ஓட்டலில் தான் சிவாஜி முதற்கொண்டு அனைத்து நடிகர் நடிகைகள் ஏனைய கலைஞர்களும் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கலைஞர்கள் படப்பிடிப்புக்கு சென்று இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இலங்கையில் எந்த ஒரு இன மத கலவரம் எதுவும் இல்லாததால் புராதன கண்டி கதிர்காம முருகன் கோயிலில் இருந்து எளிதாக படப்பிடிப்பு நடந்து முடிந்தது. கொழும்பு நகரின் மையப்பகுதியில் வானளாவ உயர்ந்து நிற்கும் ஆகாஷ் கடை ஆகாய கடை எனும் கட்டிடத்தின் கடைசி மேல்தளத்தில் இலங்கையின் இளம் குயில் டூயட் பாடலை சிவாஜியும் மாலினி பொன்சேகாவும் இணைந்து பாடும் அந்த காட்சியின் தொடக்க படப்பிடிப்பை இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் நடத்தினார்.
சிவாஜியுடன் ஜோடியாக நடித்த மாலினி பொன்சேகா சிங்கள சரோஜாதேவி என்று அழைக்கப்படும் இவர் வேகமாகவும் விவேகமாகவும் கார் ஓட்டக்கூடியவர். கொழும்பில் இருந்த விஜயா ஸ்டுடியோவில் தான் இதன் படப்பிடிப்புகள் நடத்தப்பட்டது. இந்த விஜயா ஸ்டுடியோ அதிபர் யாழ்ப்பாண தமிழர், பெயர் குணாரத்னம். அந்த நாளில் இலங்கையில் இருந்த ஏழு கோடீஸ்வரர்களில் இவரும் ஒருவர். அது மட்டுமல்லாது யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலுமாக பெரும்பாலான சினிமா தியேட்டர்களுக்கு உதவியாளராக இருந்தார். அத்துடன் ஜப்பான் பைலட் பேனா கம்பெனியுடன் சேர்ந்து விஜயா ஸ்டுடியோவுக்கு பின் பகுதியில் பால் பென் மற்றும் பேனாக்கள் தயாரித்து வந்தார். அத்துடன் தமிழ் படங்களின் இலங்கை விநியோக உரிமை பெற்று அவற்றை தன் சொந்த திரையரங்குகளில் திரையிட்டு வந்தார். இலங்கையில் இனக்கலவரம் ஏற்பட்ட போது சிங்கள வெறியர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அடுத்து கொழும்பில் இருந்து எழுபது மைல் தொலைவில் உள்ள கண்டி நகரின் தேயிலை தோட்டத்தில் படப்பிடிப்பு நடைபெற்றது. அங்கு வேலை செய்து கொண்டிருந்த தேயிலை தொழிலாளர்கள் ஆண் பெண் அனைவரும் படப்பிடிப்பை பார்க்க குவிந்து விட்டார்கள். அவர்களுக்கு தேநீர், சிற்றுண்டி முதலியவற்றை வழங்கும்படி சிவாஜியும் ஏ சி திருலோகச்சந்தரும் ஏற்பாடு செய்தார்கள். பைலட் பிரேம்நாத் திரைப்படம் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தீபாவளி திருநாளில் வெளியாகி வெற்றி பெற்று அதன் நூறாவது நாள் விழா அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மவுண்ட் ரோடில் கே ஆர் விஜயா வேலாயத்துக்கு சொந்தமான சுதர்சன் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்று நடிகர் நடிகைகளுக்கு மற்றும் கலைஞர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த படம் தெலுங்கில் பைலட் பிரேம்நாத் என்ற பெயரிலேயே மொழி மாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. இலங்கையில் சிங்கள மொழியிலும் இந்த படம் டப் செய்து வெளியானது. இந்த படத்தின் படப்பிடிப்புக்கு இலங்கை ஜனாதிபதி பிரேமதாசா வந்து வாழ்த்தினார். யாழ்ப்பாணம் கதிர்காமம் முருகன் கோவிலில் திருவிழா காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டு இந்த படத்தில் இணைக்கப்பட்டது. இந்த படத்தின் தனி சிறப்பு. மெழுகு பொம்மை என்ற நாடகமே பைலட் பிரேம்நாத் என்று திரைப்படம் ஆனது. இலங்கை நடிகை மாலினி பொன்சேகா தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமான படம் பைலட் பிரேம்நாத். இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பில் உருவான முதல் வண்ணப்படம். படம் முழுவதும் இலங்கையில் எடுக்கப்பட்டது. படத்தின் ஆரம்பத்தில் சிவாஜி விமானத்தை ஓட்டி வரும் பைலட்டாக முதன் முதலாக அறிமுகம் ஆவார். இந்த படத்தில் சிவாஜி இருபத்தி நான்கு விதமான கண்கவர் உடைகளில் தோன்றுகிறார். இலங்கையின் பல எழில் நிறைந்த இடங்களில் சிறப்பாக படமாக்கப்பட்ட படம் இது. இந்த திரைப்படத்தில் தமிழ் நடிகர்களுடன் சிங்கள நடிகர்களும் சேர்ந்து நடித்திருப்பார்கள். இலங்கை கதிர்காமத்தில் முருகன் கோவிலில் சிவாஜி காவடி தூக்கி கொண்டு பாடும் பாடல் காட்சி சிறப்பாக இருக்கும். இந்த படத்தில் நடித்தது பற்றி ஜெய்கணேஷ் கூறியது, எந்த ஒரு நடிகருக்கும் சிவாஜி சாரோட நடிப்பது ஒரு லவ்வபிள் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கும் அது போன்ற ஒரு ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸ் அவரோடு பைலட் பிரேம்நாத் படத்தில் நடித்தபோது ஏற்பட்டது. இந்த திரைப்படத்தில் குடிபோதையில் தாறுமாறாக உளறுவது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். காட்சி எடுக்கப்படுவதற்கு முன்னால் சிவாஜி சார் என்னிடம் வந்து, இந்த காட்சியில் எனக்கு வசனம் எதுவும் கிடையாது, நான் நீ பேசுற வசனத்தை வேடிக்கை பார்க்கணும். கிரிக்கெட்டில் மேன் ஆஃப் the மேட்ச்னு சொல்ற மாதிரி இந்த காட்சியை பொறுத்தவரை உனக்கு தான் ஸ்கோப் அதிகம், விளாசி தள்ளு, உன்னை பொறுத்தவரை நீ தான் ஆர்டிஸ்ட் ஆஃப் the short அப்படின்னு பேர் வாங்கும்படி நடிக்கணும்னு என்று உற்சாகப்படுத்தினார். என் போன்ற நடிகர்களுக்கு எல்லாம் நடிகர் திலகம் அளிக்கும் உற்சாக டானிக் தான் அவரது இந்த ஆதரவான வார்த்தைகள். பிறகென்ன, அவர் சொன்ன மாதிரியே விளாசி தள்ளினேன். இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் உள்பட யூனிட்டில் இருந்த எல்லோருமே கைதட்டி என்னை வாழ்த்தினார்கள். இத்தனை பேர் பாராட்டுக்கும் மூல காரணம் சிவாஜி. இலங்கையில் ஷிப்டிங் முறையில் கேபிட்டல், வின்சர், சவாய், ராஜேஸ்வரா ஆகிய திரையரங்குகளில் ஷிப்ட் முறையில் தொடர்ந்து ஆயிரத்தி எண்பது நாட்கள், அதாவது மூன்று வருடங்கள் ஓடி சாதனை புரிந்த ஒரே படம் கலைக்குரிசல் சிவாஜி கணேசன் நடித்த பைலட் பிரேம்நாத் திரைப்படம் ஆகும். கொழும்பு ராஜேஸ்வரா திரையரங்கில் இருநூத்தி இருபத்தி இரண்டு நாட்களும், கொழும்பு கேபிட்டல் திரையரங்கில் நூற்றி எண்பத்தொன்பது நாட்களும், யாழ் வின்சர் திரையரங்கில் நூற்றி எண்பத்தொன்பது நாட்களும், வெள்ளவத்தை சவாய் திரையரங்கில் நூற்றி எழுபத்தி ஆறு நாட்களும், திருகோணமலை லட்சுமி திரையரங்கில் நூற்றி ஐந்து நாட்களும், மாத்தளையில் நூற்றி ஒரு நாட்களும் ஓடியது. சென்னை ஈகா திரையரங்கில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய முதல் திரைப்படம் பைலட் பிரேம்நாத். மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் தொடர்ந்து நூறு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. லண்டன், சிங்கப்பூர், மலேசியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளிலும் இந்த படம் திரையிடப்பட்டது.